ஜஸ்ட் பத்தே ரூபாயில் ஒரு அட்டகாசமான காஃபி, அதுவும் சுட சுட. அது தவிர இருபத்தஞ்சு ரூபாயில தயிர் சாதம் மற்றும் வெஜ் பிரியாணி. கட்டுக்கடங்காத கூட்டம் ஃபுட் கோர்ட்ல. இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில பார்த்தீங்கன்னா கல்யாண சீர்வரிசை. மிக குறைந்த விலையில அழகழகான வெண்கல சிலைகள். இது எல்லாம் இருக்கிற ஒரு சூப்பர் ஸ்டோருக்கு தான் இன்னைக்கு நான் shopping க்கு வந்திருக்கிறேன். இந்த ஜொலி ஜொலிக்கிற ஷாண்டிலரை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நான் இப்போ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பாடியில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸ். ஒரு shopping காக பாடியில் இருக்கிற சரவணா ஸ்டோருக்கு வந்தேன்னா முதல்ல செக் அவுட் பண்ண இடம் தான் பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட். இந்த ஃபுட் கோர்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நைன்த் ஃப்ளோரில் இருக்குங்க. ஒரு மிகப்பெரிய ஃபுட் கோர்ட். நான் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லஞ்ச் டைம் வந்திருக்கிற எள்ளு போட்டால் எள்ளு விழாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் கூட்டங்க. நம்ம இந்தியாவில் என்னென்ன உணவுப் பொருட்கள் இருக்குதோ அத்தனை உணவுப் பொருட்களும் இங்கே நமக்கு சாப்பிட்றதுக்கு அவைலபிளாக இருக்குது. South Indian tiffin items, North Indian விதவிதமான சாதங்கள், சாம்பார் சாதம், பிரிஞ்சி, சிக்கனில் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரை, அதை தவிர பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, அதை தவிர ஜூஸ் ஐட்டங்கள், டீ, காஃபி எல்லாமே இங்கே இருக்குங்க. கூட்டம் குறையறதுக்காக வெயிட் பண்ணி நான் கிட்ட போய் பில் போடலான்னு பார்த்தா அங்கே நமக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா வெறும் தயிர் சாதம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நான் வந்த நேரம் சாம்பார் சாதம் காலியாகி வெஜ் பிரியாணியும் தயிர் சாதம் மட்டும்தாங்க இருந்தது. தயிர் சாதம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா சட்னி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கூட்டமும் என்னவோ தெரியல, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி சரியாக ப்ரிப்பேர் ஆகலை. அங்கங்கே நெட்டு நெட்டாக சாதம் இருக்குது. அதை தவிர பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மசாலாவை போட்டு நம்மளால் வாயிலே வைக்க முடியலைங்க, அந்தளவுக்கு ஏகப்பட்ட மசாலா. வந்த இடத்துல ரொம்பலாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாதுன்ட்டு ஏதோ கிடைச்சதை சாப்பிடுவோன்ட்டு இந்த ஐட்டங்களை சாப்பிட்டு நாங்கள் அங்கே புறப்பட்டோம். நீங்களே பார்க்கலாம் எந்த அளவுக்கு மசாலாவை கொட்டி வச்சுருக்கிறாங்கன்ட்டு. ஒன்பதாவது மாடி ஃபுட் கோர்ட்லேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கீழே இறங்கி போகலான்னு பார்த்தா பக்கத்தில் படிக்கட்டுலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வந்த மெயின் வேலையை, அதாவது சாப்பிட்றது முடிஞ்சதுனால அங்கேருந்து எஸ்கலேட்டரில் மெதுவாக இறங்கி அடுத்து எங்கள் shopping கை தொடங்கணும். ஒரு ஃபெஸ்டிவல் வந்துடக்கூடாது, ஒரு வீக்கெண்ட் வந்துடக்கூடாது, எங்கிருந்து தான் வருவாங்களோ மக்கள், ஏகப்பட்ட கும்பல் எங்கே பார்த்தாலும். அந்த கும்பலையும் தேடி பிடிச்சி ஒரு அருமையான கோமாதா சிலையை நான் எங்கள் வீட்டுக்காக வாங்கினேன். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாங்க இந்த கோமாதா சிலை. எவ்வளவு அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. அங்கே இருக்கிற மற்ற ஐட்டங்களும் உங்களுக்கு காண்பிக்கிறேன். எல்லாமே மிக மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் கொஞ்சம் அந்த பெரிய பொருட்கள்லாம் விலை அதிகமாக இருக்குது. என்னை அட்ராக்ட் பண்ணது இந்த கன்றும் பசுவும் தாங்க. அதை தவிர புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணன், அது பக்கத்தில் மிக அழகாக ராதை, அதை தவிர நடராஜர், இப்படி நிறைய ஐட்டங்கள்லாம் இங்கே சிலையாக வடித்து ரொம்ப அழகாக வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி போனால் உண்மையிலே எனக்கு ஒரு சின்ன இன்ப அதிர்ச்சி தான். வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில் எவ்வளோ சீர்வரிசை ஐட்டங்களை அடுக்கி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். முப்பதாயிரம் ரூபாய்னா இன்னுமே உங்களுக்கு நிறைய பொருட்கள் கிடைக்கும். என்னென்ன ஐட்டங்கள்லாம் உங்களுக்கு இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில் முப்பதாயிரம் ரூபாயில் கொடுக்குறாங்கன்றதை நீங்களே பாருங்கள். ஒரு சின்ன பட்ஜெட்டில் குடும்பத்தை ஆரம்பிக்கணும், இல்லை ஒரு சின்ன பட்ஜெட்டில் கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தா மட்டும் பத்தாது, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் தெரிஞ்சால் நிறைய பேர் கல்யாணத்தை அதிக செலவு பண்ணாமல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து தாராளமாக இந்த பொருட்களை வாங்கி செல்லலாம். விலை கம்மினால பொருட்கள் தரம் கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. என்னென்ன ஐட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், எல்லாமே நல்ல தரமாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. கொஞ்சம் அப்படி விண்டோ ஷாப்பிங்கெல்லாம் பண்ணிவிட்டு மணி அஞ்சு மணி ஆச்சுங்க. அந்த டைமில் வந்து நம்ம காஃபி குடிக்கலான்னு வந்தாங்க. ரேட்டை கேட்டு உண்மையிலே ஷாக் ஆகிட்டேங்க. பத்து ரூபாய்க்கு இங்கே ஒரு கப் காஃபிங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளவு காஃபி கொடுத்துருக்குறாங்கன்ட்டு. காஃபிக்கு வந்து கை வைக்க முடியலைங்க, அந்த அளவுக்கு கொதிக்குதுங்க. அதே சமயத்தில் காஃபி ரொம்பவே சுவையாக இருந்தது. இது வரைக்கும் நீங்கள் பாடியில் இருக்கிற சரவணா ஸ்டோர்ஸை செக் அவுட் பண்ணுனா ஒரு தடவை வாங்க. இங்கே இருக்கிற ஃபுட் கோர்ட்டுக்கே உங்களுக்கு ஒரு அரை நாள் ஆகுங்க. அவ்வளோ ஐட்டங்களை வச்சுருக்காங்க. நிதானமாக சாப்பிட்டு மகிழுங்க. ஒரு அருமையான காஃபியை குடித்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம ஒரு ஏழு மணிக்காக கிளம்புனா பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாம் அந்த அளவுக்கு எல்லாம் முட்டிக்கிட்டு நிற்குது வண்டிங்க. தூரத்து பேனர்லேருந்து லெஜண்ட் சரவணன் நம்மளை பார்த்து சிரிக்கிறாரு. சென்னையில் நீங்கள் எந்த மாலுக்கு போனாலும் பார்க்கிங்க்குன்னு ஒரு சார்ஜ் இருக்குங்க. ஆனால் நம்ம பாடி சரவணா ஸ்டோரில் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஃப்ரீ ஏசி ஃப்ரீ பார்க்கிங்ட்டு ஜம்முன்னு ஒரு நாளை ஸ்பெண்ட் பண்ணணும்னா வாங்க நீங்கள் சென்னை பாடியில் இருக்கிற இந்த சரவணா ஸ்டோருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் காண்கிறேன். நன்றி, வணக்கம்.